வணக்கம் மக்களே, தினமும் உங்களுடைய உணவில் பூண்டு சேர்த்து கொள்ளலாமா? அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்? வாங்க மக்களே, நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனுடன் பார்த்துடலாம். ஸோ ஆரோக்கியமான உடல் நலத்திற்கு உணவை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்கிறது ரொம்ப அவசியம். அவ்வாறு நாம் என்னென்ன உணவுகள் எடுத்துக்கிறோமோ அது எல்லாமே வந்து ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். ஸோ வந்து இந்த பூண்டு சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி நம்ம ஒரு சில விஷயங்களை இந்த ஒரு வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்னா, பூண்டில் வந்து வைட்டமின் B6, vitamin C, துத்தநாகம், நார் சத்துகள், கால்சியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் இந்த மாதிரியான எல்லா ஊட்டச்சத்துக்களும் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. அதே போல் பூண்டில் வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள், இந்த மாதிரியான எல்லா பண்புகளும் காணப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பூண்டு சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, பூண்டில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களுடைய வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவுது. இது உங்களுடைய ஆற்றல் அளவை வந்து அதிகரித்து கூடுதல் கலோரிகளை வந்து எரிக்கிறது. இதனால் எடை இழப்பு அப்படின்றது வந்து சாத்தியமாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உயர் ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் இரவு தூங்க செல்வதற்கு முன்பு பசும்பாலில் பூண்டை கொதிக்க வைத்து குடித்து வந்தால் இரத்த அழுத்தம் குறையும். ஸோ காலையில் வெறும் வயிற்றில் பூண்டு சாப்பிட்றது உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து நீக்கி ரத்தத்தை சுத்தப்படுத்துது. அது மட்டும் இல்லாத மக்களே, ஆக்சிஜனேற்ற பண்புகள் காரணமாக பூண்டு இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த சர்க்கரை ஆகியவற்றை வந்து கட்டுக்குள் வைக்குது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய தகவல்கள் வெளியாயிருக்கு. ஸோ பூண்டில் வந்து அல்லிசின் அப்படின்ற ஒரு சக்தி இருக்குது. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும் நம்புகிறேன். இந்த அல்லிசின் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடலில் கணையத்தின் செயல்பாட்டை தூண்டி நம்மளுடைய உடலுக்கு தேவையான இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க செய்து இதனால் நீரளவு நோய் ஏற்படக்கூடிய அபாயம் வந்து வெகுவாக குறைகிறது. ஸோ பூண்டை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. ஸோ நம்மளுடைய உடலில் வந்து இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அட் the same time நம்மளுடைய உடலில் வந்து வைட்டமினும் துத்தநாகம் இந்த மாதிரியான நிறைய சத்துக்கள் அதிகரித்து நோய் தொற்றுகளை வந்து ரொம்ப சீக்கிரம் பரவ விடாமல் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பூண்டில் இருக்கக்கூடிய அஜோன் என்ற ரசாயனம் வந்து பார்த்திங்கன்னா படர்தாமரை மற்றும் பாதப்படை போன்ற சரும பிரச்சனைகளை சரி செய்து இதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வந்து பற்களில் ஏற்படக்கூடிய வலியை வந்து சரி செய்து, அதே சமயம் பூண்டின் சாறு வந்து பார்த்திங்கன்னா ஈறுகளுடைய எரிச்சலை வந்து உண்டாக்கக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து போக்குது. பூண்டில் அடங்கியிருக்கக்கூடிய மெக்னீசியம் மற்றும் செலினியம் போன்ற சக்திகள் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டோஸ்டரோன் அளவை வந்து அதிகரித்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து பாதுகாக்குது. ஸோ பச்சையாக பூண்டை சாப்பிட்லாமா அப்படின்ற ஒரு டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ பச்சையாக சாப்பிடும்போது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வாமை, அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவர்கள் கண்டிப்பாக பூண்டை வந்து பச்சையாக எடுத்துக்க கூடாது. அதை நம்ம வந்து வறுத்தோ இல்லைன்னா வந்து பவுட்ரு மாதிரி பண்ணி நம்ம பாலில் கலந்து குடிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மக்களை, பூண்டு எடுத்துக்கும் போது நமக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி எடுத்துக்கலாம். ஸோ செரிமானம், மாதவிடாய் கோளாறுகள், எலும்புகள் உறுதியற்ற தன்மை, மனசோர்வு போன்ற எல்லா பிரச்சனைகளும் சரி செய்ய பூண்டு பயன்படுது. ஸோ இந்த மாதிரி பூண்டில் இருக்கக்கூடிய தகவல்களை தெரிஞ்சு தினமும் பயன்படுத்த பாருங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.